துரைசாமி அணியினரும் அந்த ஆர்டரை வாங்கல, ஜாக்குவார் அணியும் அந்த ஆர்டரை வாங்கல. அந்த ஆர்டரை முழுக்க முழுக்க வாங்கினதுக்கு காரணம் வந்து
கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி ஜாகுவாருக்கு அவரோட ஆடியோ வந்தா போடுறீங்க, ஜாகுவாரை சார்ந்துதான் போட்டுட்டே இருக்கீங்க.
ஜாக்குவார் ஒரு குற்றவாளி தான். காரணம் என்னன்னா,
பைலா படி படம் எடுத்தவங்க ஓட்டு இருக்கு அப்படின்னு இந்த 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 பார்ட்ல காட்டுறாங்க அப்படின்னு அவர் காட்டுறாரு. துரை அவர்களும் அதான் சொல்றாரு, பைலா படி நீங்க வந்து சங்கத்துல வந்து ஈசி மீட்டிங் பாஸ் பண்ணி அதுல இருந்து உறுப்பினர்கள் பதிவுத்துறையில பதிவு செய்யப்பட்டிருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம்னு அவர் சொல்றாரு.
துரை அவர்கள் சொல்வதும் பொய், ஜாக்குவார் அவர்கள் சொல்வதும் பொய்.
நீங்க வந்து துரைசாமி அவர்கள் அணியில வந்து சீட்டு கேட்டதாகவும் அது கொடுக்காதனாலதான் நீங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு துரை அவர்களும் ஜாகுவார் அவர்களும் சங்கத்தை அழித்து விட்டார்கள். இப்படி சொல்ற நீங்க ஏன் துரை அணியிடம் சீட்டு கேட்டீங்க?
துரைங்கிறவர் வந்து டம்மியா இருக்காரு இன்னைக்கு.
அப்போ வந்து அங்க வந்து துரை அவர்கள் அவர் மேலதான் நல்ல எல்லாரும் நன்மதிப்பு வச்சிருக்காங்க, அதுக்காகவே ஒரு கூட்டம் இருக்கு அவர்கிட்ட. அதை வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். அவர் செயல்படாம இன்னொருத்தர் செயல்படுறாங்க நம்பவே முடியல என்னால.
சக்கரவர்த்தி என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? நான் செயலாளர் என்று கையெழுத்து போட்டு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் பணம் வாங்கி இருக்கிறார்.
அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க
ஆதாரபூர்வமான அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது, நேரடியா இருக்கு, என்னிடம் ஆதாரம் இருக்கு.
நேரடியா பாத்தீங்களா? நீங்க இல்ல அவர் வாங்கினதை பாத்தீங்களா, ஆதாரத்தை பாத்தீங்களா? வணக்கம், இது கரு டிவி, நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது யார் அப்படின்னா திரு மாரிமுத்து அவர்கள். அவர் நம்ம கில்டு சங்கத்தோட உறுப்பினர். இப்போ தேர்தலில் நிற்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, ஒரு அணி அமைக்கிறதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் நீங்க வாட்ஸ்அப்ல நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய பதிவுகள் போட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ அந்த பதிவுகளை நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம், வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பதிவுகளை பற்றிய சில விஷயங்களை அவர்கிட்ட கேட்கறதுக்கு வந்திருக்கோம். வணக்கம்,
வணக்கம் ஐயா.
சொல்லுங்கண்ணா. நீங்க வந்து எத்தனை வருஷத்துல இருந்து மெம்பர், எந்த வருஷத்துல இருந்து மெம்பர் நீங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நான் மெம்பரா இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து. போன முறை வாக்கு போட்டீங்களா?
போன தடவை ஒரு மூணு நாள் போயிடுச்சு, அதனால வாக்கு செலுத்த முடியல,
அந்த சந்தா செலுத்தும் தேதி வந்து உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கு இல்லையா?
மிஸ் ஆயிருக்கு.
ஓகே.
சந்தா முறைப்படி செலுத்தி இருக்கிறேன்.
ம்
ஓட்டர் லிஸ்ட் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த டைமிங் கம்மியா இருக்கிறதுனால.
அதான் அந்த ஏப்ரல் முப்பதுக்குள்ள கட்டணும், அதை மீறி போயிருப்பீங்க நீங்க, மே அது மாதிரி கட்டிருப்பீங்க.
ஆமாம்
அதனால உங்களுக்கு ஓகே, ரைட். சரி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தான் நீங்க வந்து இந்த சங்கத்தை சங்கத்துல மெம்பரா இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
எதுக்கு திடீர்னு உங்களுக்கு எலெக்ஷன் நிக்கணும்னு ஒரு ஆசை வருது இப்போ?
திடீர்னு தேர்தலில் வந்து இப்போ இருக்கிற வந்து அணியில வந்து வெற்றி பெற்று வந்தாங்க போன தடவை.
ம் ம்
திரு ஜாக்குவார் அணின்னு ஒரு டீம் வெற்றி பெற்று வந்துச்சு, துரை அணின்னு ஒரு டீம் வெற்றி பெற்று வந்துச்சு, ஜம்பு அணின்னு ஒரு அணி வெற்றி பெற்று வந்துச்சு. மூன்று அணியாக இருந்தாங்க.
ம்
ஆனால் மெம்பர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அந்த மூணு அணியுமே ஒன்றுமே மெம்பர்களுக்கு செய்யலை எதுவுமே.
ம்
அவங்களுக்குள்ள உள்ள சண்டைகள் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. சங்கத்தை பூட்டுறது, சங்கத்தை நடக்க விடாம பண்றது, இது மாதிரி செயல்களே நடந்துகிட்டு இருக்கு சங்கத்துல.
யாரு பூட்டுறா, யாரு நடத்த விடாம பண்றா?
அதாவது ஜாக்குவார் அணி வந்து சங்கத்தை பூட்டிட்டதாக துரை அணி சொல்றாங்க.
ம் ம்
துரை அணி வந்து செயல்பட விட மாட்டேங்கிறாங்க, சங்கத்துல வந்து தகராறு பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ஜாக்குவார் அணியினுடைய குற்றச்சாட்டு.
சரி,
மொத்தத்துல பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நடைமுறை சிக்கல்கள் நிறைய வந்தவுடனே
இல்ல உங்களுக்கு இப்போ அவங்க ரெண்டு பேரும் குற்றம் சாட்டிக்கிறாங்க, ஓகே. காமனா ஒரு உறுப்பினர் இதுல வேற நீங்க தேர்தல் நிக்கிறேன்னு சொல்றீங்க, உங்களுக்கு யார் மேல தவறுன்னு தோணுது?
எனக்கு தெரிஞ்ச வரலைங்க ஐயா, சங்கத்தை பொறுத்தளவு இரண்டு அணியினுமே இல்லாத ஒரு புதிய அணி வந்தாதான் இந்த சங்கம் எழுச்சி பெறும்.
ஓகே, புதி புதிய அணி வரணும்னு சொல்றீங்க. ஆனா நீங்க போட்டிருக்க பதிவெல்லாம் பாத்தீங்கன்னா ஜாகுவாருக்கு ஆதரவான பதிவுகளாக தான் இருக்கு. சமீபத்தில் அவரோட பிறந்த நாள் கொண்டாட கொண்டாடுறத கூட நீங்க கீழே போட்டிருக்கீங்க, உங்களுடைய உண்மை விசுவாசி அப்படின்னு போட்டிருக்கீங்க. சோ நீங்க ரெண்டு பேரும் குறை சொல்றேன்னு சொல்றீங்க, ஆனால் ஜாகுவாரை சார்ந்து இருக்கிற மாதிரி இந்த பதிவுகள்லாம் இருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, அதை பத்தி என்ன என்னோட கருத்து, தாழ்மையான கருத்துன்னா, ஜாக்குவார் அணியில நான் சார்ந்தவன் கிடையாது. ஜாக்குவார் என்னோட இனிய நண்பர். இன்னைக்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலமா, நான் நாற்பது ஆண்டு காலமா cinema வில் இருக்கேன். அவர் எனக்கு இருபது ஆண்டு காலமா நல்ல நட்போட இருந்தவர். அதனாலதான் அவருக்கு கொஞ்சம் ஆதரவான கருத்துக்களை சொன்னேனே தவிர அவர் அணியில போட்டி போடுறதுக்காகவோ
அது அதுதான் அது நான் கேட்கறது என்னன்னா, நண்பரே நீங்க நீடூழி வாழ்க, உங்கள் பிறந்த நாள் வாழ்த்துகிறேங்கிறது நண்பரை வாழ்த்துறது. ஆனால் உண்மை விசுவாசின்னு கீழே போடுறீங்க. அந்த உண்மை விசுவாசிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? விசுவாசி நண்பர்கிட்ட விசுவாசங்கிறது மேட்டர் இல்ல. ஆனா இந்த குரூப்ல, எலெக்ஷன் குரூப்ல
நான் யதார்த்தமான பார்வையில நான் என்ன செஞ்சேன்னா விசுவாசின்னு போட்டிருந்தேன். அதுல ஒண்ணு
அதுல அது யதார்த்தமான பார்வையா பார்க்கப்படாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வெளியே போஸ்ட் அடிச்சிருந்தா நான் கேட்க போறது இல்ல. நீங்க சமூக வலைதளங்கள்ல, அதாவது குறிப்பிட்டு இந்த கில்டு மெம்பர்கள் இருக்க குரூப்ல நீங்க வந்து உண்மை விசுவாசின்னு போடுறீங்க. அப்போ அது என்ன அர்த்தம் ஆகுது?
இல்ல இல்ல அவரோட அவரோட அவரை அவரை பொறுத்தவரை நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு அவரால் எந்த இடைஞ்சல் கிடையாது, துரையாலையும் எனக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது, இரு அணிகளாலையும் எனக்கு இடைஞ்சல் கிடையாது. மெம்பர்கள் பாதிக்கப்படுறாங்க, அதுதானே தவிர
அப்ப நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்ல. இப்ப ரெண்டு பேருமே வேணான்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்ல.
இல்ல. கண்டிப்பா அதை நான் எடுத்துட்டேன். ரெண்டு பேரும் நிலைப்பாடை நான் எடுத்துட்டேன்.
அது எடுத்து இல்ல நீங்க நீங்க எடுத்தீங்கிறது இங்க விஷயம் இல்ல. ஆனால் நீங்க எடுத்ததை தெரிவிச்சீங்களா? நீங்க உண்மை விசுவாசின்றீங்க, அவர் என்ன வாய்ஸ் போட்டாலும்.
நான் ஏற்கனவே அவர் வந்து எனக்கு வந்து அவரோட அணியில கூட அவர் என்ன என்கிட்ட சொன்னார்னா, ஜாக்குவார் நீங்க செயலாளராக போட்டி போடுங்கன்னு சொன்னப்ப கூட எனக்கு அணி தேவையில்லைண்ணே, நான் தேர்தல் வரும்போது நான் சொல்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர நான் உங்க அணியில சீட்டு கொடுங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஆதரவா செயல்படுறேன்.
ஆனா நீங்க ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி ஜாகுவாருக்கு அவரோட ஆடியோ வந்தா போடுறீங்க, அவர் ஒரு வாய்ஸ் போட்டா போடுறீங்க, ஏதோ ஒன்று போட்டுட்டே இருக்கீங்க. ஜாகுவாரை சார்ந்துதான் போட்டுட்டே இருக்கீங்க. இங்க இருக்குத நீங்க ஜாகுவாருக்கு கடத்துறீங்க. சோ அப்ப நீங்க வந்து அணி சாரல, ஜாகுவாருக்கு நான் ஜாகுவாருக்கு விசுவாசி இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் நீங்க சாராம இருந்திருந்தால் நீங்க ஜாகுவாருடைய குற்றத்தை நீங்க சொல்லணும்ல. ஏன் நீங்க சமூக சொல்லல சமூக வலைதளங்கள்?
இன்றைக்கு பொதுமக்களுடைய பார்வைக்கு நம்ம கில்டு உறுப்பினர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஜாக்குவார் ஒரு குற்றவாளி தான். காரணம் என்னன்னா, சங்கத்தை வந்து அவர் முறைப்படி செயலாற்றலன்னு எல்லாரும் சொல்றாங்க. மெம்பர்கள் பாதிக்கப்படுறாங்க, பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. டைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷனா இருக்கட்டும், சந்தா கட்டுறதா இருக்கட்டும், நிறைய வாக்காளர்களுக்கு வந்து இப்போ ஓட்டுரிமை இல்லைன்னு சொல்றாங்க. அது வந்து முற்றிலும் அராஜகமான செயல். அதுக்காக நான் தான் வாங்கின ஆர்டர் அப்படின்னு ஜாக்குவார் சொல்றாரு. யாருமே ஆர்டர் வாங்க கிடையாது. துரைசாமி அணியினரும் அந்த ஆர்டரை வாங்கல, ஜாக்குவார் அணியும் அந்த ஆர்டரை வாங்கல. அந்த ஆர்டரை முழுக்க முழுக்க வாங்கினதுக்கு காரணம் வந்து நீதியரசர்கள் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலையும் உள்ள எலிஜிபிள் வாக்காளர்களுக்கு வந்து ஓட்டுரிமைங்கிறது வந்து நீதிமன்றம் கொடுத்ததுதான். இந்த ரெண்டு அணியுமே வாங்கல. இந்த ரெண்டு அணியுமே சுயநலவாதிகள் தான். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆனா கரெக்ட், நீங்க அந்த வழக்கு தொடர்ந்து இருக்காங்க இல்லையா, தொடுத்தது யாருன்னா செயலாளர் ஜம்பு அவர்கள் தான். செயலாளர் ஜம்பு அவர்கள் எங்க இருந்தப்ப தொடுத்ததுன்னா துரைசாமி அவர்களும் ஜம்பு அவர்களும் ஒன்றாக இருக்கும் பொழுது அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது இல்லைங்களா? அப்போ இந்த வழக்கு தொடுக்கப்பட்டு அவங்க தானே காரணமா இருந்திருக்காங்க.
துரைசாமி ஜம்பு அவர்களும் வழக்கு தொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் கேட்டாங்க சங்கத்துக்கு. எங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் போடுங்க, இந்த மாதிரி பிரச்சனைகளா போயிட்டு இருக்கு, சங்கத்தை ரன் பண்ண முடியலங்கிறதுனால அட்மினிஸ்ட்ரேட்டர் கேட்டாங்க. இவங்க வந்து நீ ஜாக்குவார் அணியில என்ன கேட்டாங்க, பேங்க் ஆப்ரேட்லாம் பண்ணணும், பணம் எடுக்கணும், சம்பளம் போட முடியல, இந்த மாதிரி ஒரு கோரிக்கைகள்லாம் வச்சு அவங்க ஒரு இதை கேட்டாங்க. அப்ப நீதி அரசர்கள் பார்த்தாங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா தேர்தல், இந்த தேர்தலில் நாங்கள் தேர்தலை அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க நீதி அரசர் தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கு. இதுல என்னன்னா, இப்ப ரெண்டு அணியும் சார்ந்தவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் ஓட்டு கிடையாது, எலிஜிபிள் பைலா படி கிடையாது அப்படி இப்படிங்கிறாங்க சில பேர். துரை அணி என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி நூறு பேருக்கு மட்டும்தான் வாக்குரிமைங்கிறாங்க. ஜாக்வார் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலும் வாக்குரிமைங்கிறாரு. ஆக மொத்தத்துல ஏமாற்றப்படுவது உறுப்பினர்கள் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, இப்போ ஜாகுவார் தங்கம் அவர்கள் உங்க அவர் நிலைப்பாடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். படம் எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. என்ன இப்போ துரைசாமி அவர்கள் அவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு எலெக்ஷன்ல யாரெல்லாம் ஓட்டர் லிஸ்டோ அவர்கள் தான் வர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் நிலைப்பாடும் இப்போ உறுப்பினர்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா?
உறுப்பினர்களுக்கு ஒரு பாதகமான செயல், கொலைகார பாதகமான செயல். உறுப்பினர்களுக்கு கொலைகாரமான பாதகமான செயல்.
எப்படி சொல்றீங்க?
அதாவது அவர் ஐநூத்தி பதினோரு பேருக்கு மட்டும்தான் வாக்குரிமைங்கிறது மிகப்பெரிய தவறு.
ம்
அதே மாதிரி துரை வந்து சென்ற முறை வாக்களித்தவர்கள் தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்வது மிகப்பெரிய குற்றம். அது ஒத்துக்கொள்ளவே முடியாது. உறுப்பினர்கள் நசுக்கப்படுகிறார்கள்.
ஓகே
ஆகையால் தான் நான் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக முடிவெடுத்து நான் ஒரு அணியை அமைக்கிறேன் என்று சொன்னதே அதுதான் காரணம்.
ஓகே இப்போ ரெண்டு பேருமே வந்து சொல்றாங்க இல்லையா? ஆனா ரெண்டு பேருமே பைலாவை தான் சொல்றாங்க. ஜாகுவார் என்ன சொல்றாரு, பைலா படி படம் எடுத்தவங்க ஓட்டு இருக்கு அப்படின்னு இந்த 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 பார்ட்ல காட்டுறாங்க அப்படின்னு அவர் காட்டுறாரு. துரை அவர்களும் அதான் சொல்றாரு, பைலா படி நீங்க வந்து சங்கத்துல வந்து ஈசி மீட்டிங் பாஸ் பண்ணி அதுல இருந்து உறுப்பினர்கள் பதிவுத்துறையில பதிவு செய்யப்பட்டிருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம்னு அவர் சொல்றாரு. இப்போ பைலாவுல நீங்க நீங்க இப்ப தேர்தல் நிக்கிறீங்க, அதனால உங்களுக்கு கேட்கறேன், நீங்க பைலாலாம் படிச்சு பார்த்திருப்பீங்க. இந்த பைலால எது உண்மை? துரை அவர்கள் சொல்றது உண்மையா அல்ல ஜாகுவார் அவர்கள் சொல்றது உண்மையா?
அதுல பைலா படி பார்த்தா துரை அவர்கள் சொல்வதும் பொய், ஜாக்குவார் அவர்கள் சொல்வதும் பொய்.
எப்படி சொல்றீங்க?
ஒரு வருடம் சந்தா கட்டி அடுத்த வருடம் தான் அந்த அவர் எலிஜிபிள் மெம்பர் ஆயிடுறார் ஆட்டோமேட்டிக்கா.
ஓகே ஓகே
இவங்க நிர்வாகமே சரியா நடத்தலை, ரெண்டு பேருமே நிர்வாகம் நடத்தலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் பெரியவரா நீ பெரியவராங்கிறது சண்டை சச்சரவுலேயே போயிட்டு இருக்கு சங்கம். இழுத்து பூட்ட வேண்டியது, திறக்க வேண்டியது, கோர்ட்டு உத்தரவுக்காக வேண்டியது. இந்த ஆறு ஆண்டு காலம் இப்படியே சங்கம் ஓடிடுச்சு. இதுல இவங்க எந்த வித கூட்டமும் நடத்தல. இப்போ வந்து சங்க பைலா சங்க பைலான்னு சொன்னா எதுவுமே கிடையாது. எல்லாரும் உட்கார்ந்து பேசி ஒரு நல்ல பொதுக்குழு கூட கூட்டி ஏதோ பண்ணிருக்கலாம். எதையுமே அவங்க ரெண்டு பேருமே செய்யல.
சரி. இன்னொரு குற்றச்சாட்டு உங்க மேல இருக்கு. ஆனா சமீபத்துல போட்டிருந்தாங்க, நீங்க வந்து துரைசாமி அவர்கள் அணியில வந்து சீட்டு கேட்டதாகவும் அது கொடுக்காதனாலதான் நீங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
நான் துரைசாமி அணியில் நான் கேட்டது உண்மை, நான் மறுக்கவில்லை. நான் திரு துரைசாமி அவர்களிடம் பேசினேன். எனக்கு அவரை தருவதாகவும் சொன்னார். என்ன சொன்னார்னா, பார்த்துட்டு நான் பண்றேன்னே, உங்களுக்கு நான் ஏதாவது நல்ல மனிதர்கள்லாம் உள்ள வரணும், நான் பார்த்துட்டு பண்றேன்னாரு. அதுக்கப்புறம் நான் அவரை தொடர்பு கொள்ளலை, அவரை நான் தொடர்பு கொள்ளவில்லை. ஜாக்குவார் அணியிலிருந்து எனக்கு செயலாளர் பதவி தருவதாக சொன்னார். நான் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். நான் தேர்தல் வரட்டும், நாங்கள் தனி அமைக்கிறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம், அது முடிந்தவுடன் நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டேன்.
ஓகே, நல்லது.
இதுதான் நடந்த உண்மை.
ஓகே ஓகே இப்போ இந்த இரண்டு அணியும் செய்யாததை அதை நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்க நீங்க?
இந்த சங்கம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. கில்டு தயாரிப்பாளர் சங்கம் என்பது பழமை பெருமை வாய்ந்த சங்கம். இதை வந்து அழிச்சிட்டாங்க. ஜாக்குவார் அவர்களும் துரை அவர்களும் சேர்ந்து சமாதி கட்டி விட்டார்கள். ஆகவே முற்றிலும் புதிய முகங்கள் வந்தால்தான் இந்த சங்கம் தலை தோங்கும். புதிய நிர்வாகம் கையில் எடுக்க வேண்டும். இது என்னோட தாழ்மையான கருத்து.
ஓகே, அதனை அமைச்சிட்டீங்க, ஜெயிச்சிருச்சு. நீங்க உறுப்பினர்களுக்கு என்ன செய்ய போறீங்க?
நான் விதிவசத்தால் இறைவன் அருளால் வெற்றி பெற்றால் உறுதியாக நான் பொறுப்பேற்றவுடன் நான் போடும் முதல் கையெழுத்தே இதுவரை சங்கத்தில் முன்னால் உறுப்பினர்கள் ஆயிருப்பாங்க எல்லாருமே, அந்த உறுப்பினர்களின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைத்து உறுப்பினர்களையும் பொதுக்குழுவிலே வைத்து அவர் தொழில் பண்றாரோ பண்ணலையோ அவர் சந்தா கஷ்டப்பட்டு தான் கட்டியிருப்பார். அந்த இருபத்தையாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் அன்னைக்கு கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பரிசீலனை செய்து உடனடியாக அவர்கள் அனைவரும் அங்கத்தினராக உறுப்பினராக ஆக்கப்படுவார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, மூத்த உறுப்பினர்களுக்கு இறப்பு நிவாரணம் உடனடியாக அறிவிக்கப்படும். சங்க நிதியிலிருந்து உடனடியாக தரப்படும். அதே மாதிரி திருமண நிதி உதவி திட்டம் உடனடியாக அமலுக்கு வருகிறது. எந்த அணி வெற்றி பெற்றாலும் எல்லா நிர்வாகிகளோடும் கலந்து பேசி நிச்சயமாக உறுப்பினர்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன்.
ஓகே, இந்த பேட்டியில நீங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தது என்னன்னா, துரை அவர்களும் ஜாகுவார் அவர்களும் சங்கத்தை அழித்து விட்டார்கள், துரை அவர்களும் ஜாகுவார் அவர்களும் சமாதி கட்டிவிட்டார்கள், சங்கத்திற்கு சமாதி, இதே தான் சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனால் இப்படி சொல்ற நீங்க ஏன் துரை அணியிடம் சீட்டு கேட்டீங்க?
அதாவது துரையனிடம் நான் சீட்டு கேட்டது உண்மை. அது பெரிய அளவிலெல்லாம் கேட்கப்படவில்லை. பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பேசணும், இப்ப இல்லை, அது சமீபத்தில் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னாடி இது பேசின பேச்சு, இன்னைக்கு நேற்று இல்லை. பேசும்போது நான் சொன்னேன், கொஞ்சம் நல்லவராக தான் இருக்கார் துரையை பொறுத்தளவுக்கு நல்லவராக தான் இருக்காரு. அவர் கூட இருக்கிறவர்கள், கூட இருப்பவர்கள், சக்கரவர்த்தி என்ற ஒரு நபர் இருக்கிறார், வீரவசனம் பேசுவார், எதற்கெடுத்தாலும் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு. அவரை செயலாளராக இறக்கி இருக்கிறார். அவருக்கு ஓட்டு போட்ட சங்கம் என்னாகும்? அடுத்த ஜாக்குவார். சக்கரவர்த்தி என்பவர் அடுத்த ஜாக்குவார். ஜாக்குவாரால் இன்னைக்கு சங்கம் சீரழிந்து கொண்டிருக்கிறதுனால அடுத்த சக்கரவர்த்தியால் இந்த சங்கம் பாதிக்கப்படும்.
நீங்க சக்கரவர்த்தி அவர்கள் அங்க வந்து தவறா கைட் பண்றாரு துரை அவர்களை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ துரை அவர்களை அவர் என்ன தவறா கைட் பண்றாரு அதை மட்டும் சொல்லுங்க நீங்க.
அல்ல, அணியில வந்து யாரும் வரக்கூடாது, டான் டாமினேஷன் டாமினேஷன் பவர் இருக்கக்கூடாது சார்.
ஆஹ் ம் ம்.
ஒரு அணி வெற்றி பெறதுக்கு வந்து ஒரு தலைவர் முக்கியம், ஒரு செக்ரட்டரி முக்கியம். செக்ரட்டரிக்கே பதவி இல்லையே, டம்மியால இருக்காரு. துரைங்கிறவர் வந்து டம்மியா இருக்காரு இன்னைக்கு.
அப்போ வந்து அங்க வந்து ஒரு செயலாளர் எதுவும் செயல்படல இவரு.
அவர் இப்ப அணியாக தேர்ந்தெடுத்தாலும், துரை அணி தேர்ந்தெடுக்கப்பட்டாலும், அவர் எலெக்ஷன்ல அந்த டீம்னு சொன்னாலும் அங்க யாருக்கும் பவர் கிடையாது. சக்கரவர்த்தியின் ஆதிக்கம் தான் பெரியதா இருக்கும்.
என்ன சார் காமெடியா இருக்கு, உண்மையா காமெடியா இருக்கு. நான் என்ன சொல்றேன், செயலாளர் துரை அவர்கள் அவர் மேலதான் நல்ல எல்லாரும் நன்மதிப்பு வச்சிருக்காங்க, அதுக்காகவே ஒரு கூட்டம் இருக்கு அவர்கிட்ட, அதை வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். அவரு செயல்படாம இன்னொருத்தர் செயல்படுறாருங்க நம்பவே முடியல என்னால.
அது வந்து அந்த அணியில் விசாரித்தால் தெரியும் உங்களுக்கு, புலனாய்வு செய்தீர்கள் என்றால் உண்மை தெரியும். சக்கரவர்த்தி செயலாளர் ஆனால் இன்னைக்கு ஜாக்குவார்கிட்ட நம்ம மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி சக்கரவர்த்தி கிட்டையும் மாட்டிட்டு தான் நம்ம முழிப்போம்.
அப்போ வந்து
சங்கம் திரும்பவும் பூட்டக்கூடிய சூழ்நிலை தான் வரும். ஒரு சங்கத்தில் ஒரு செயலாளர் துரை என்பவர் இருக்கிறார். ஆனால் சக்கரவர்த்தி என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? நான் செயலாளர் என்று கையெழுத்து போட்டு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் பணம் வாங்கியிருக்கிறார்.
அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க பாக்க
ஆதாரபூர்வமான அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது, நேரடியா இருக்கு, என்னிடம் ஆதாரம் இருக்கிறது.
நேரடியா பாத்தீங்களா நீங்க? இல்ல அவர் வாங்கினதை பாத்தீங்களா, ஆதாரத்தை பாத்தீங்களா?
ஆதாரத்தை பார்த்தேன், அவர் கையெழுத்து போட்டு அதற்கான ஆதாரத்தை நான் வைத்திருக்கிறேன்.
காட்டுங்க பாருங்க. சிக்னேச்சர்னு இருக்கு, அதுல கையெழுத்து இருக்கு, வாங்கியிருக்காரு.
இருபத்தையாயிரம் வாங்கியிருக்கார் சங்கத்தை.
ஓகே. இல்ல சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி கையெழுத்துனா எப்படி சொல்றீங்க நீங்க? இதை வந்து சக்கரவர்த்தி கையெழுத்தா
அது ஆதாரப்பூர்வம் சக்கரவர்த்தி கையெழுத்து தானே, ரெக்கார்டோட இருக்கு.
இல்ல? அதுதான் எப்படி அவரோட கையெழுத்துன்னு எப்படி சொல்றீங்க? கரெக்டா சொல்றீங்க. நம்ம
அவர் அப்படிதான் கையெழுத்து போடுவாரு, அதனால கையெழுத்து அவருதுதான் தெரியும் எனக்கு, பார்த்துருக்கேன்.
அப்படி அவர் கையெழுத்து உங்களுக்கு தெரியும், பார்த்துருக்கீங்க. சக்கரவர்த்தியோட சங்கத்துக்காக நிறைய தன்னோட பாக்கெட்ல இருந்து கேஷ் எடுத்து செலவு பண்ணிருக்காரு சார். அவர் ஒரு ஒரு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணிருக்காரு. பாவம் உண்மையிலுமே நீங்க சொல்ற மாதிரி ஒரு அவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் பண்ணிருக்காரு சார் இதுக்கு சங்கத்துக்கு.
சக்கரவர்த்தி என்பவர் தன்னிச்சையாக வந்து பணத்தை செலவு பண்ணல. ஒவ்வொரு மெம்பர்ட்டையும் மீட்டிங் போடுறேன், கோர்ட்டு கேஸ் போடுறேன், சங்கத்திற்கு நாற்பத்தஞ்சு நாள் சங்கத்துக்காக உழைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொருத்தரையும் பத்தாயிரம், ஐயாயிரம், இருபதாயிரம் இது மாதிரி வாங்கியிருக்காரு.
இல்ல அவரை அவரை சார்ந்த இது உண்மையிலுமே இது புது குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா அவரை சார்ந்த ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா சக்கரவர்த்தி நியாயப்படுத்தி உள்ள போட்டிருக்காரு.
அவர் இருபத்தஞ்சாயிரம் போட்டால் ஐம்பதாயிரம் வசூல் செய்திருக்கிறார் உறுப்பினர்கள்ட்ட.
இல்ல கன்ஃபார்மா தெரியுமா அவங்களுக்கு?
கன்ஃபார்ம்டா தெரியும்.
நீங்க எது காசு கொடுத்துறீங்களா?
இல்லை, நான் கொடுக்கல சார், இல்லை நிறைய மெம்பர்கள் கொடுத்துருக்காங்க.
அப்ப வேற யாரும் காசு கொடுத்துருக்காங்க? அதுக்கா
அதாவது என்ன சொல்லுங்க, சங்கம் பூட்டி இருக்கு சார், செலவு பண்ணணும், சங்கத்தை திறக்கிறதுக்கான வேலைகள் நடக்கணும், ஆதாரங்கள் இருக்கு, நான் ஆதாரங்களை திரட்டி உங்களுக்கு தரேன்.
ம். ஆதாரம் இருக்கா அதுக்கு? சார் அப்படியே மெம்பர் வாங்கி ஒரு சங்கத்துக்கு தானே செலவு பண்ணுங்க, பாக்கெட்ல வைக்கல.
இருக்காங்க. சங்கத்துக்காக செலவு பண்ணது டீ காபி செலவு பண்ணது பத்தாயிரம்னா ஐம்பதாயிரம் வசூல் பண்ணியிருந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ அவர் ஊழல்வாதி தானே. கோர்ட்ல வழக்கு தொடர்றேன்னு சொல்லிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் போடுறேன்னு சொல்லி அதுக்காக பணம் வசூல் வேட்டை, அது பயங்கரமான வசூல் வேட்டை. கடந்த ஓராண்டுகளுக்கு முன்னால் திரு துரை அவர்கள் ஒப்புதலின் பேரில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அதற்காக பெருந்தொகை வசூல் செய்யப்பட்டது. இதுவரை என்ன செலவாயிருக்கிறது, என்ன செஞ்சோம், யார்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கணுங்க கணக்கு வரும் இதுவரை தெரிவிக்கப்படும்.
ஆனா ஏன்டா நான் பத்து பைசா கேட்டது இல்லை இது வரைக்கும், இது கொடுங்க கொடுங்கன்னு கேட்டது இல்லையே. நானும் அவங்க கூட மீட்டிங்ல வந்து
உங்ககிட்ட கேட்டதுல வெளியே வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க தகவல். நீங்க உறுப்பினர்கள் மூலம் உங்ககிட்ட கேட்காம எதிரடியை சார்ந்தவர்கள்ங்கிறதுனால கேட்காம இருந்திருக்கலாம். அவருக்கு வேண்டியவங்க கிட்ட எல்லாம் வாங்கியிருக்காங்க, நிறைய வாங்கியிருக்காங்க.
இப்போ வந்து கணக்கு இந்த மீட்டிங்
எந்த கணக்கு வழக்கும் அவர் தரமாட்டார். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போடுறதுக்கு பணம் வேணாலும் தரமாட்டார். பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு பணம் வேணாலும் திறக்க மாட்டாரு. சங்கம் திறக்க போனது படுத்துக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் செலவு காசு வேணாலும் கணக்கு காமிக்க மாட்டார்.
பொது வழியில அதை போடல அவரு. ஆனா அவர் சார்ந்த உறுப்பினர் சொல்லிப்பாரு, அன்னைக்கு யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்க இவங்க தான் ஒரு கணக்கு வந்து சொல்லிப்பார்ல.
இதுவரை எந்த கணக்கு வழக்கும் காட்டப்படவில்லை. அவர்கள் கணக்கு காட்டட்டும், என்ன வசூல் செய்திருக்கிறா, என்ன நான் செலவு பண்ணிருக்கிறத கணக்கு காமிக்கிட்டோம்.
ஒரு விஷயம் நான் நீங்க சொல்றீங்க, ஆனா ஆதாரப்பூர்வமா ஒருத்தர் வந்து நான் பணம் கொடுத்தேன், நீ வந்து ஒரு கணக்கு சொல்லு கேட்கிற வரைக்குமே
தயார் நிலையில் இருக்காங்க சார்.
துரை அவர்களை சீட்டு கேட்டீங்க, அவங்க தராத விரக்தியில தான் நீங்க சொல்றீங்களா துரை அவர்களும் தவறு ஜாகுவார் அவர்களும் தவறு சொல்றீங்களா? இப்ப சீட்டு கொடுத்திருந்தா நீங்க அங்க போய் என்ன சொல்லிருப்பீங்க? ஆமா துரை அவர்கள் நல்லவர் சொல்லி, இல்ல இல்ல துரை அவர்கள் நல்லவர் சொல்லிருப்பீங்களா?
இல்ல, நாங்க அந்த சீட்டை பத்தி
அங்க சீட்ல அந்த அணியில இருந்திருந்தா, இல்ல அவர் சமாதி கட்டினாங்கிறத அங்கே விளக்கு.
அப்பவும் நான் துரையவர்களிடம் என்ன சொன்னேன், தலைவரை பொறுத்து ஒரு ப்ரொபோசல் சொன்னார் என்கிட்ட, செயலாளரை பத்தி ஒரு ப்ரொபோசல் சொன்னார். ரெண்டுக்கும் நான் விளக்கம் கொடுத்தேன். அண்ணே கொஞ்சம் பார்த்து போடுங்க, நல்ல உறுப்பினர்களா போடுங்க, புதுமுகங்களா போட்டா கூட பரவாயில்ல, நல்ல ஆளுங்களா போட்டு டீமை ரெடி பண்ணுங்கன்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா அந்த சங்கம் நல்லா இருக்கணும், திரும்ப வந்து சித்திரவதை ஆயிடக்கூடாது அந்த சங்கங்கிறது தான் என்னோட தாழ்மையான
நீங்க தேர்தல் நிக்கணும், வெற்றி பெறணும், நாங்க வாழ்த்துறோம்.
வாழ்த்து.
நன்றி, வணக்கம்.